சட்டமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது நடந்த அமளி, திமுகவினர் வெளியேற்றம் போன்ற சம்பவங்கள் குறித்து தமிழக அரசியல் தலைவர்கள் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்க்கலாம்.
மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலினுடைய வாகனம் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இச்சட்டசபையை அவமானப்படுத்துவதாகத்தான் நான் கருதுகின்றேன். ஒரு முதலமைச்சருக்கு எந்த அளவுக்கு மரியாதை இருக்கிறதோ அதே அளவுக்கு மரியாதை ஜனநாயகத்திலே எதிர்த்த எதிர்க்கட்சி தலைவருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மரியாதை கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
இந்திய நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு ரகசிய வாக்கெடுப்பாக நடத்தது கிடையாது. அதுக்கு ஒரு ப்ரொவிஷனே கிடையாது. இந்த அடிப்படை தெரியாமல் வாதங்கள் கடு படுபயங்கரமாக தொலைக்காட்சிகளில் நடக்கின்றன. சொல்வார்கள் டிவிஷன் வேணும்னு. டிவிஷன் சொன்னா இப்போ பார்லிமெண்ட்ல பச்சை விள பொத்தான், சிவப்பு பொத்தான், மஞ்சள் பொத்தான் இருக்கும், அழுத்தணும். ஆதரிச்சு ஓட்டு போட்டால் பச்சை விளக்கு, எதிர்த்து ஓட்டு போட்டால் சிவப்பு விளக்கு, நடுநிலை அப்படின்னா மஞ்சள் விளக்கு. இது ரகசிய ஓட்டெடுப்பான்னா கிடையாது. ஒவ்வொரு நம்பரும் கொடுத்து அந்த எம்பியினுடைய பெயருக்கு ஏற்ப நம்பர் இருக்கு.
சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு மு க ஸ்டாலின் சட்டமன்ற காவலர்களால் தாக்கப்பட்டிருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. அவர் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீது, காவலர்கள் மீது அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டமன்றத்தை கட்டுக்கோப்புடன் நடத்த வேண்டியது சபாநாயகருடைய கடமையாக இருக்கிறது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிரூபித்திருந்தாலும் கூட இது தார்மீக ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் ஜனநாயக ரீதியாகவும் செல்லாது என்பது என்னுடைய கருத்து. எனவே ஆளுநர் அவர்கள் இன்று நடந்த சட்டமன்ற நிகழ்வுகளை முற்றாக கணக்கிலே கொண்டு, அதாவது பிரதான எதிர்க்கட்சிகளை கட்டாயப்படுத்தி காவலர்களை வைத்து வெளியேற்றிவிட்டு நடந்த இந்த பெரும்பான்மை வாக்கெடுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பது என்னுடைய வேண்டுகோளாகும். மேலும் இப்பொழுது வெறும் நூற்றி இருபத்தி ரெண்டு பேருடைய ஆதரவோடு அமையக்கூடிய இந்த ஆட்சியும் தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பில்லை.
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நடைபெற்ற நிகழ்வுகள் ஜனநாயகத்திற்கு ஒரு மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தியிருக்கின்றது. திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக் ஆகிய எதிர்க்கட்சிகள் நம்பிக்கை கோரும் தீர்மானத்திற்கு ரகசிய வாக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்தார்கள்.
இது மரபுக்குரியது அல்ல என்று சபாநாயகர் கருதினாலும் கூட முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பிக்கை வாக்கெடுப்பிலே வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு ஆதரவு இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே விரும்பத்தகாத சம்பவங்களை தவிர்ப்பதற்காக வேண்டி ரகசிய வாக்கெடுப்புக்கு அவர் அனுமதித்து புதிய மரபை கூட உருவாக்கியிருக்கலாம்.
எந்த ஒரு காலத்திலும் பேரவைத் தலைவர் தாக்கப்பட்டதாக செய்திகள் இல்லை. பேரவைத் தலைவருடைய மாடம் என்று சொல்லக்கூடிய இருக்கை, அதற்கு முன்பாக இருக்கிற டேபிள் என்று சொல்லக்கூடிய முன் பெஞ்ச், அது இன்றைக்கு உடைத்து எறியப்பட்டிருக்கின்றன. பேரவையினுடைய செயலாளர்கள் உட்பட அலுவல் பெருமக்கள் அங்கு பணி செய்ய முடியாமல் அவர்கள் கதறி அடித்து ஓடியிருக்கிறார்கள். ஆக இது போன்ற இந்த தமிழ்நாட்டினுடைய மரபுகளை, மாண்புகளை மோசமாக்குற இந்த செயல்களை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.